பாத்தியா ஓனரு, நீ கத்தி தீத்திட்டு இருக்க, கொஞ்சம் கூட பயமே இல்லாம அந்த டக்கு சால்ட்டா உட்காந்துக்கிட்டு இருக்கு. ஆட நாதாரி நாயே, உன்னைய நறுக்கதான் தான் அவன் கத்தி தீட்டிட்டு இருக்கியா? என்ன என்னைய நறுக்கிறதா? ஆத்தாடி டேய், நாய்க்கு பாயா போடுவேன்னு பார்த்தா நாயவே பாயா போடா பார்க்குறே நீ. போடா அரமந்த லூசு, நான் கூண்டுக்குள்ள இருந்துக்கிறேன்டா. அப்படியே மெதுவா தலையை சாச்சு. நானே கனவுலகத்துல காதல் கொண்டுகிட்டு இருக்கேன். கட்டு நான் கை போட நீ வேற சாணி தட்டிக்கிட்டு இளமா பேசாம அப்படி கான். ஐயோ, இன்னைக்கு இந்த பைத்தியம் நம்மளை தூங்க விடாது, நமக்கும் காதல் கனவு வராது. கத்ரினா
கண்ணுக்கு மையழகு, கவிதைக்கு பொய்யழகு, கன்னத்தில் குழியழகு.
குளிர் காலத்துல மட்டும் குளு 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 குளுன்னு ஓடுறாயா, வெயில் காலத்துல கூலிங்கே தர மாட்டேங்கிற. ஏ ஓனரு, அந்த ஸ்பானரு என்ன ஸ்பானர் கேட்குற? அது சாரி ஸ்பாஞ்சரு நல்லா க்ளீன் பண்ணி போடுவோம். நீ ஒன்றும் கவலைப்படாத ஓனரே, ஆளினால் அழகு சொல்றான் நான் இருக்கேன். இந்த ஏசியா இல்லை நானா இன்னைக்கு பார்த்துறேன்.
Hey Tommy, in the catch.
Ball ball Balu high jolly அபாலு இந்த வாழ்றேன் பாலு. ஏய், எங்க ஓனரம்மா? ஐயோ அம்மா, ஓனரம்மா, ஐயோ ஓனரம்மா காணாமே. ஐயையோ, அந்த அம்மா இல்லைன்னா அந்த ஆள் ரொம்ப சந்தோஷமா இருப்பானே. ஐயோ, அப்படி இருக்கக்கூடாது. எங்கேம்மா போனீங்க? ஐயோ ஓனரம்மா, இங்கேதான் ஏதோ தெரியுது. தாய் இதுக்குள்ளதான் விழுந்துருக்கீங்களா? வெளியில வாங்க, நீங்க இல்லைன்னா அந்த ஆள் ரொம்ப சந்தோஷமா இருப்பாப்புல. அப்படி இருக்கக்கூடாது. வாங்க வாங்க வாங்க, உங்களை நான் கண்டுபிடிச்சிட்டேன், வாங்க. டேய் மச்சான் வாழ வெளியில போலாம். ஐயோப்பா, என் பொண்டாட்டி திட்டுவாப்பா, நான் வரலப்பா, எனக்கு வேலை இருக்கு. டேய் ஆடி மாசம் ஸ்டார்ட் ஆயிடுச்சா? அவ அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாளா? என்ன நான் சொல்றேன், இவ முன்னாடியே சொல்றது இல்லையா? இந்த வர்றேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பொண்டாட்டி ஆடி மாசம் அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டா சொன்னாங்க, செலிப்ரேட் பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் என்னோட நண்பனும் பார்த்தீங்கன்னா இங்கே வந்திருக்கோம். அட சண்டால, உன் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டாலும் ஏன்டா ஏன் உயிரை போட்டு வாங்குற? ஐயோ, சுத்தி ஒண்ணுமே தெரியலையே, எந்த ஊரும் தெரியலையே, கூமாம்பட்டியா இருக்குமோ? அதாவதுங்க, வருஷத்துல முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்ல கோடை காலம், வெயில் காலம், குளிர்காலம்னு வருது. நமக்குன்னு ஒரு நல்ல காலம் வர மாட்டேங்குது. என்ன கஷ்ட காலம்டா இது.
பறவையே எங்கு இருக்கிறாய்?
பறக்கவே என்னை அழைக்கிறாய் தடயங்கள்.
ஓ, இதுதான் அந்த ப்ரொக்கோலியா? இன்னைக்கு டேஸ்ட் பார்த்துட வேண்டியதுதான். இன்னைக்கு வேற லெவல் லஞ்சியா நமக்கு. ஆடா பாவியலா, ப்ரொக்கோலி ப்ரொக்கோலின்னு ஏன்டா வெஜ்ஜுக்கு நான்வெஜ் பேரை வச்சு ஏமாத்துறீங்க? இப்படி ஏமாந்துட்டேனே. அப்பா, உள்ள இருக்க எல்லா பிராண்டு சோப்பும் வாங்கி போட்டு பட்டாச்சு. இந்த பாலா போன மூஞ்சி செவக்க மாட்டேங்குது. இந்த பொம்பளை பிள்ளைய என்ன பிராண்டு சோப்பு யூஸ் பண்ணதுன்னு கொஞ்சம் சொல்லுங்கப்பா. Kumburen Samy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.